இப்போ களத்தில் இறங்க போகிறது
ஸோ 5 ஓவருக்கு 61 ரன் அடிச்சிருக்காங்க. 62 target for Karuppanur.
Karuppanur 66. முழு நிலா அழுத்த போகுது.
So second innings start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் மதன். முதல் ஓவர் முதல் பந்து. ஸோ ஹைட் ஏற்றிருக்காரு. டிஸ்டன்ஸ் போயிருக்கா? போலைங்க. கொக்கி குமார் பிடிச்சிட்டாரு. முதல் பந்தே விக்கெட்டாகி வெளியேறாரு மதன்.
இல்லை, நான் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன். போகிறார். அந்த பந்து மட்டையில் படும்.
இந்த பால் பெரிய சுத்து, டாட் பால்.
ஓகே, ஆட்டத்தின் மூணாவது பால். மெதுவாக பேசலாம்.
இந்த பாலும் கொடி ஏற்றிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு.
மாறுமா?
ஸோ நல்ல ஒரு டேக்கனுங்க. ஸோ இந்த ஓவரில் 2 விக்கெட் இழக்கிறாங்க கருப்பனூர்.
போது நமக்கே ஒரு
இல்லை மட்டுக்காரு.
கவர் பண்ணோம்னா
போடு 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 போடு. So next new batsman. So scoop shot try பண்ணியிருக்காரு. கரெக்டாக நிற்க வச்சு போட்டிருக்காங்க ஃபீல்டரை. சிங்கிள்.
ரெடியாக போட்டு வச்சுக்கிறார். என்ன நடக்குதுன்னு தெரியலை.
ஸோ சிலம்பு ஸ்ட்ரைக்கில் 6க்கான வாய்ப்பா? ஸோ யார் பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க நபியும் கொக்கி குமாரும். So 1 bounce boundary.
Seriousness ஒன்றும் வரல. ஒரு
இந்த ball leg bye dot ball over. So ஒரு ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க கருப்பனூர். ஸோ இந்த பால் சுவிட்ச் முயற்சி, பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு.
ஒரு அடி அடித்தார்.
ஸோ பவுண்ட்ரிங்க, குட் ஷாட்.
அருமையான ஆட்டம்.
ஸோ ரெண்டாவது ஓவர் ரெண்டாவது பந்து. அகைன் சுவிட்சிட்டு லெக் பை
அவரோட பால் அவருக்கே தெரியும்.
சிங்கிள்.
ஒன்றும் இல்லை, கரண்ட் ஆஃப், கரண்ட் ஆஃப் போகலாம்.
இங்கே ரெடி ப்ரோ.
நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம்.
எங்கள் டீம் இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம்.
இந்த பால் கட்டர் வேரியேஷன், அம்பையர் சிக்னல் விக்கெட்டுங்க. So good keeper.
அருமையான Within செகண்டில் விக்கெட். 3-4 டைம் ஆடிருப்பாங்க நைட்டு ஃபுல்லாக.
So new batsman Ajay ஸ்ட்ரைக்கில்,
நியூ பேட்ஸ்மேன் அஜய் ஸ்ட்ரைக்கில்,
லெப்டி பேட்ஸ்மேன்.
கேமராமேன் நான் ஸ்ட்ரைக்கில், இதே ஆப்போசிட். அருமை
ஸோ டாஸ் பாலை கீழே அடிச்சிருக்காரு, மேலே கூட அடிச்சிருக்கலாம். ஆறா மாதிரி இருக்கும். சிங்கிள்.
சிங்கிள்.
குட் ஷாட்டுங்க, கண்டிப்பாக இது ஆறுங்க. குத்த விட்டு அடிச்சிருக்காரு. Good shot.
தூக்கி போட்டு அடிச்சிருக்காரு. Good shot.
இந்த பால் வித்தே கொடுக்காத பந்து, டாட்.
ஸோ இந்த பால் பண்ணாரு, பட் அதுக்கு
ஓவர். ஸோ 2 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க கருப்பனூர். நிறைய பெரிய ஷாட்லாம் தேவை. மூணாவது ஓவர் முதல் பந்து,
வாவ் வாவ்,
டாட் பால்.
அருமையான பாலுங்க.
பஸ். ஸோ இந்த பால் அகைன் ஒரு பெரிய சுத்து, டாட் பால்.
அருமையாக நிற்க வச்சிருக்காரு, அருமையாக நிற்க வச்சிருக்காருயா. பால் நின்று பேசுது, அந்த அளவுக்கு அளந்து போடுறாப்புல.
இந்த பாலும் ஒரு cutter variation, umpire signal wide.
Umpire
Reball, body attack, அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. ஓ, கேட்ச் மிஸ், சிங்கிள்.
பேட்மேன் ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால பிடிச்சிட்டு
இந்த பால் பெரிய சுத்து, பட்டா பாகியம் படாட்டி லேகியம் என்ற மாரி அடிச்சிருக்காரு.
தெளிவாக போடுறாங்கப்பா. நல்லா கிறங்கலாம் பேசுவோம்.
இந்த பால் ஸ்ட்ரெயிட்டாகவே முட்டியிருக்கலாம், அக்ராஸ் டாட்.
அளந்து போடுறாரு. இப்படி போட்டால்
ஸோ இந்த பால் ஸோ அம்பையர் சிக்னல் ரன் அவுட்டுக்கான முறையீடு.
இல்லை, அம்பேர் அமைதியாக.
பைஸில் ஒரு சிங்கிள்.
எண்ணிக்கை 20.
ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் ப்ரோ,
20 ரன் அடிச்சிருக்காங்க.
போயிட்டுருக்கு.
ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து,
ஃபுல்லாக
first ball leg bye
வா, தலக்கெல்லாம் நின்னாலும் நான் பேட்டில் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் வேறு லெவலில் இது பண்ணுறாரு.
wicket. இந்த பால் அறக்குழியை வந்து ஏன் கீழே அடிக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மேலே தூக்கி அடிக்கலாம், சிங்கிள்.
தூக்கி அடிச்சிருந்தா அது வெளியே போயிருக்கும். வாவ், மட்டையாக தட்டி ஒயிட் பால்.
Wide.
உதிரியின் மூலம் ஒரு மட்டும்.
So wide ball toss ball leg திசையில். ஸோ எல்லாருமே கொஞ்சம் எனர்ஜியாக இருக்காங்க. சிங்கிள். அடி, ஆனால் கொஞ்சம் கீழே, சிங்கிள்.
Last 2 over.
ஓ, ஸ்ட்ரெயிட் திசையில் ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. குட் ஷாட், ஆறுதல் பவுண்ட்ரி.
சிறப்பாக அடிச்சார்.
லாஸ்ட் பால்.
நான் இப்போ தான் ப்ரோ பார்க்குறேன்.
அருமையான அடிங்க.
அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ தடுத்து போட்டு இருக்காரு நபி.
சிறந்த
கேள்விப்பட்டதும் கிடையாது. நான் வந்து ஷூட் பண்ண நான்
சிங்கிள் ஓவர். ஸோ 4 ஓவர் 30 ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவரை போட நபி. ஃபர்ஸ்ட் பால் ஆஃப் திசையில் ஒரு சிங்கிள்.
இதுதான் சரி.
இந்த பால் கண்டிப்பாக ஆறுங்க. அரைக்குழி வந்து அரைஞ்சிருக்காரு, ஆறு.
நல்லா இருக்கு, கரெக்டு தான். பட் எல்லா ஊர்லேயும் அந்த ஒரு விஷயம் இருக்கும். பட் அது
இந்த பாலும் ஆறுங்க. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு அஜய்.
6.
Good shot. So இன்னும் பார்த்தீங்கன்னா 3 பாலுக்கு 10 ரன் விளாடணும்.
என்ன ஆனது, என்ன ஆனது? சிறு 3க்கு 3 சிக்ஸு.
அகைன் அடிச்சிருக்காரு அங்கே.
கேட்சாக மாறுமா?
Good field, single.
எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க? எந்த
இந்த பால் குட் ஷாட்டுங்க.
சிக்ஸாக?
ஆறுக்கான வாய்ப்பா? ஆறுங்க. ஸோ நல்ல ஒரு அடி. ஸோ இந்த பால் சுவிட்ச் முயற்சி அங்கே.
தான் நவீன்.
ஒன் பவுன்ஸில், டூ பவுன்ஸில், த்ரீ பவுண்டரியே போல். Match win by 777 திருப்பத்தூர். Next மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.
By triple.